வாங்க இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப் வந்து கடலப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் வந்து துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக அந்த வந்து துவரம் பருப்பு வந்து சேர்ப்போம். அது வந்து நம்ம சில பேர் வந்து ஆஃப் மெஷர்மெண்ட், அதாவது பாதிக்கு பாதி கூட எடுத்துக்குவாங்க. நான் வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக ஒரு கால் கப் போல் அந்த துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு இப்போ இது கூடவே வந்து கொஞ்சம் காரத்துக்கு வந்து வரமிளகாயை வந்து சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரிலாம்.
நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சோம்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டு, இதுக்கு வந்து பூண்டு நிறைய சேர்க்கணும். அதனால் ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா முழு பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, முழு பூண்டில் ரெண்டு பூண்டு அளவுக்கு அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி அப்போ அந்த உருண்டை கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் இருந்தால் சேர்த்துங்க, ஆப்ஷன் தான். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை கொஞ்சம் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்கீரையை சேர்த்து நம்ம உருண்டை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காய சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த உருளை குழம்பு பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து புளிக்குழம்பு மாதிரி செய்யலாம், இன்னொன்று மட்டன் குழம்பு மாதிரி நம்ம செய்யலாம். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் மட்டன் குழம்பு மாதிரி எப்படி செய்யணுங்கிறத வீடியோ வந்து நான் முன்னாடியே போட்டிருக்கேன். புளிக்குழம்பு மாதிரி இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். சோம்பு, வெந்தயம், அப்புறம் கொஞ்சமாக புளி, கொஞ்சம் ஊற்றினா போதும் புளி, கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் கடுகு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் நல்லெண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து சோம்பு, அப்புறமா கடுகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெந்தயம், கடுகு, சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு வந்து குழம்புக்கு தகுந்த மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். அந்த மல்லி மிளகாய் அப்படியே நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டால் நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். இந்த உருண்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகம் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம உருண்டை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி நம்ம கண்டிப்பாக சேர்த்தாகணும். ஸோ வந்து கொஞ்சம் உருண்டையும் வேகும். அந்த வேகும்போது கொஞ்சம் தண்ணி இழுத்துக்கும். நம்ம உருண்டை உள்ளே மூழ்கிற அளவுக்கு நம்ம த தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். இந்த உருண்டை குழம்பு வைக்கிறது கொஞ்சம் குழிவான பாத்திரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா உள்ளே போய் உருண்டையை போடும்போது நல்லா உள்ளே போயிட்டு அது வந்து மேலே வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி நான் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுறேன். அந்த தேங்காவோட கொஞ்சமாக கல் நம்ம உருண்டை உருட்டினோம்ல அதில் ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். நான் கீரை போடுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்க நான் மறந்துட்டேன். எடுத்து வச்சு நீங்கள் அதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு உருண்டை எடுத்து அப்படியே நம்ம குழம்புல கரைச்சி விட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். அதுக்காக தான் இப்போ நல்லா அந்த மாதிரி தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உருண்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
உருண்டை நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் த பாத்திரம் வந்து குழிவான பாத்திரம்னா நீங்கள் வந்து உருண்டை உள்ளே போய் நல்லா மூழ்கி வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் பேன் மாதிரி எடுத்தனால கொஞ்சம் யூடியூப்காக நான் வந்து இந்த பாத்திரத்தை சில எடுத்தேன். ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து உருண்டை வந்து உங்களுக்கு ரொம்ப உள்ளே போகாது, கொஞ்சம் தான், இவ்வளோ தான். நான் வந்து குழம்பு ரொம்ப வைக்கல, அதனால் அப்படி தெரியும். நம்ம அப்படியே போய் மர பிரட்டி விட்டோம்னா நல்லா வந்து உருண்டையெல்லாம் வெந்து மேலே வந்துடும். உங்களுக்கு தெரியும், நல்லா உருண்டை வந்து மேலே வந்துடும். நம்ம வந்து துவரம்பருப்பு சேர்த்து அரைக்கிறனால உருண்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம போட்டாலும் வந்து உடையாது. நம்ம வந்து வேக வைக்காமல் நம்ம அப்படியே டைரெக்டாக குழம்புல போட்டாலும் வந்து உடையாது. அதுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லி தலைகள் இருந்தால் அதை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிரும். இது வந்து சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.